கடந்த சில நாட்களாவே இலங்கையில மிக முக்கியமான பேசும் பொருளா இருக்குது என்னன்னு பாத்தீங்கன்னா, அது பட்டலந்த சித்திரவதை முகாமை பத்தின அறிக்கை தான். இந்த அறிக்கையை பத்தி இப்ப பேசுறதுக்கான காரணம் என்ன? இத பேசி இப்ப என்ன முடிவு எடுக்க போறாங்க? இப்ப பேசுறதுக்கு ஏதாவது ஒரு பிரதானமான காரணம் இருக்கும் தானே. அது மட்டும் இல்லாம இந்த பிரச்சனையை வந்து பார்லிமெண்ட்ல சப்மிட் பண்ணி எதிர்வரும் பத்தாம் தேதி சப்மிட் பண்ண போறாங்க. சோ அதை வச்சுக்கிட்டு ஒரு முடிவுக்கும் வர போறாங்க. சோ இதெல்லாம் இப்ப சீரியஸா கொண்டுட்டு வர்றதுக்கான காரணம் என்ன? ஏன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் ஆண்டு கால பகுதியில தான் இந்த அறிக்கை வந்து முழுமை அடையப்பட்டுச்சு. அப்பையில இருந்து இப்ப வரைக்கும் பார்லிமெண்ட்ல சப்மிட் பண்ணவே இல்லை. இதுக்கெல்லாம் பிரதானமான நோக்கம் என்ன? இந்த பட்லந்தன்னு சொல்லப்படுற இந்த சித்திரவதை முகாம் வந்து எப்படி உருவாக்கப்பட்டுச்சு, இதுக்கான பேஸ் என்ன, அடிப்படை என்ன, இதை உருவாக்குறதுக்கு மிக பிரதானமான காரணம் என்ன, இதெல்லாம் பத்தி தான் நம்ம இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். உலக வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். யூடியூப் தளத்தினூடாக நான் உங்கள் ஜனா. ஃபர்ஸ்டா இந்த பட்டலந்த சித்திரவதை முகாம்னு சொல்லப்படுற இந்த முகாம் உருவாகிறதுக்கு மிக பிரதானமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அது இந்தோ ஸ்ரீலங்கான்னு சொல்லப்படுற இலங்கை இந்திய ஒப்பந்தம் தான். இந்த ஒப்பந்தம் வந்து எதுக்காக உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, அதாவது இலங்கையில இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கான உரிமைகள் வந்து ரொம்ப மோசமான நிலைமையில இருந்துச்சு. அவங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கல, அவங்களுக்கான உரிமைகள் கிடைக்கல, அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகளும் இந்த நாட்டிலே பிறந்த தமிழ் மக்களுக்கான பூர்வீக குடி குடிமக்களா இருக்கக்கூடிய அவங்களுக்கான உரிமைகள் வந்து முறையா கிடைக்கப்படல. அஹ் சில விடயங்களை வந்து ஆயுதம் ஏந்தி போராடி தான் அந்த உரிமைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியான ஒரு நிலைப்பாடு இருந்துச்சு. இதுக்காக இலங்கை இலங்கையுடைய அந்த அரசாங்கத்தினுடைய செயற்பாட்டுக்கு கீழே வந்து அல்லது அதை தாண்டி இந்திய அரசாங்கம் வந்து இதுல தலையிட்டு இதுக்கான ஒரு முடிவு வந்து எடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் வந்து ஏற்பட்டுச்சு. ஏன்னா இந்த இலங்கை மக்களுடைய உரிமைகளை பாதுகாக்கணும் அப்படிங்கிறத ஒரு நோக்கமா வச்சுக்கிட்டும், இந்தியாவுடைய பாதுகாப்பு வந்து இலங்கையை தங்கி இருக்குது. ஏன்னா இலங்கையோட ஆஹ் இலங்கை வந்து இலங்கையிலிருந்து இந்தியாவை தாக்குறதும் லேசா, அதே மாதிரி இலங்கையை மையமா வச்சுக்கிட்டு இந்தியாவுக்கு எதிரான ஒரு சட்டவிரோத செயல்கள்ல ஈடுபடுறதும் மிக இலகுவான காரியம் அப்படிங்கிறதுனால இலங்கைய இலங்கையை அமைதியா வச்சிருக்கணும், இலங்கையை எப்பயுமே ஆரோக்கியமா வச்சிருக்கணும் அப்படிங்கறத இந்தியாவுடைய மிக பிரதானமான காரணமா இருந்துச்சு. சோ அதனால தான் என்ன செஞ்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இலங்கையில வந்து அந்த ஒப்பந்தத்தை மேற்கொள்ள வேண்டியதா இருந்துச்சு. சோ இது இதெல்லாம் ஒரு நோக்கமா வச்சுக்கிட்டு இந்தியாவுடைய அமைதி காக்கும் படை வந்து இலங்கைக்கு வரக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்து ஏற்பட்டிருந்துச்சு. சோ இந்த ஒப்பந்தம் நடக்கிறதுக்கு ஒரு சில காலங்களுக்கு முதல்ல இந்தியாவுடைய அமைதி படை வந்து இலங்கைக்கு வர அந்த சந்தர்ப்பத்துல இலங்கையில ஜனதா விமுக்தி பெரமுனன்னு சொல்லப்படுற ஜேவிபின்னு சொல்லப்படுற இந்த கட்சியோட ஆதரவாளர்கள், இந்த கட்சியை சார்ந்தவங்க எல்லாருமே ஸ்ரீலங்கா ஃபுல்லா கிளர்ச்சி செய்ய தொடங்கினாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பது அந்த காலப்பகுதியில நடந்த கிளர்ச்சி. இலங்கையில பிறந்த ரெண்டாயிரத்துக்கு முற்பட்ட காலப்பகுதியில பிறந்த எல்லாருக்குமே தெரியும், இது வந்து இந்த வன் செயல் நடந்த காலப்பகுதின்னு சொல்லுவாங்க. குறிப்பா இது வந்து பஞ்சமான காலப்பகுதி, பஞ்சம் ஏற்பட்ட நாட்கள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பொருளாதாரம் வந்து இப்ப இருந்ததை விட மோசமான நிலைமையில அந்த காலப்பகுதியில இருந்துச்சு. சோ இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த கிளர்ச்சிகளை வந்து அடக்குறதுக்காக அப்போது இருந்த ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தன, இலங்கையோடைய முதலாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி இவர் தான். சோ இவர் என்ன செஞ்சாருன்னு பாத்தீங்கன்னா, எல்லா மினிஸ்டர்ஸ்க்கும் எப்படி கையில அதிகாரத்தை கொடுத்துட்டாரு. நீங்க உங்களுடைய ஏரியாவில இருக்கக்கூடிய இந்த கிளர்ச்சிகளை அடக்குறதுக்காக ஒடுக்குறதுக்காக அங்க உள்ள காவல்துறையினரையும் அதே மாதிரி இராணுவத்தையும் நீங்க பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இந்த சந்தர்ப்பத்தை சரியா பயன்படுத்திக்கிட்டது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய ரணில் விக்ரமசிங்க. அந்த காலப்பகுதியில அவர் வந்து கல்வி உயர்கல்வி அமைச்சரா இருந்தாரு. அதோட மிகப்பெரிய பதவி எதுன்னு பாத்தீங்கன்னா நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியா இருந்த ஜே ஆர் ஜெயவர்தனையோட மருமகனாவும் இருந்தாரு. சோ மிக முக்கியமான இந்த பொறுப்புல இருக்க இவரு ஏற்கனவே ஜனாதிபதியால இந்த அடக்குமுறைகளை ஒடுக்கணும் அல்லது கட்டுப்பாட்டுக்கு கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா மினிஸ்டர்ஸுக்குமே அதிகாரத்தை கொடுத்துட்டாரு. இதனால இவர் என்ன செஞ்சாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த பட்டலந்தன்னு சொல்லப்படுற கொழும்பு கிரிபத் கொடைக்கு அண்மைய பகுதியில தான் இது இருக்குது. அந்த ஏரியாவில இருக்கக்கூடிய அந்த காவல்துறையினர் வந்து தங்கக்கூடிய மாதிரியான ஒரு சூழ்நிலையை அமைச்சு கொடுக்க சொல்லி போலீஸ் மா அதிபர் வந்து அந்த சந்தர்ப்பத்துல இருந்தவர் வந்து இவர்கிட்ட ஹெல்ப் கேட்டிருக்காரு. சோ இவர் என்ன செஞ்சிருக்காரு, ராணுவத்துக்கும் போலீஸ்க்கு வந்து தங்குறதுக்கு ஒரு ஏற்பாடா அந்த இடத்துல செஞ்சு கொடுத்தாரு. அதுக்கு ஏத்த மாதிரி அவங்களும் என்ன செஞ்சாங்கன்னா அங்க வந்து தங்கிட்டாங்க. ஆனா அங்க தங்குனது வந்து இந்த கலவரத்தை அடக்குறதுக்காக ஒடுக்குறதுக்காக தான் அவங்க தங்க வைக்கப்பட்டாங்க. கண்டி கட்டுகஸ்தோட்டையில அந்த போலீஸ் வந்து போலீஸ் நிலையம் எரிக்கப்பட்டதா சொல்லப்படுற அந்த விடயத்தை மேற்கோள் காட்டி அவரு நேத்து நடந்த அந்த மீடியா இதுல கூட சொல்லியிருந்தார் ரணில் விக்ரமசிங்க, எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, நான் வந்து அவங்களுடைய அந்த பாதுகாப்புக்காக இங்க தங்க வைக்கிறதுக்கு தான் நான் அந்த இடத்த ஒதுக்கி கொடுத்தேன், மத்தபடி எனக்கு ஒண்ணும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி நேத்து நடந்த இன்டர்வியூல கூட சொல்லியிருந்தாரு. ஏன்னா அந்த கண்டி கட்டுகஸ்தோட்டையில நடந்த அந்த போலீஸ் நிலையம் எரிக்கப்பட்டதுக்கு பிறகு போலீஸோட ராணுவத்தோட பாதுகாப்புக்காக இந்த இடத்த ஒதுக்கி கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. ஏன்னா இது வந்து ஒரு வெளிப்படையான பொய்யான ஒரு தன்மைன்னு விளங்குது. அவங்களுடைய பாதுகாப்புக்காக ஒரு இடத்த வந்து ஒதுக்கி கொடுக்குது, ஏன்னா அவங்களே பாதுகாப்பு படை அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு பொய்யான ஒரு விடயம் அப்படிங்கிறது தெளிவா விளங்குது. அதுக்கு பிறகு அவங்க அங்க தங்குனதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கலவரத்தை ஒடுக்குறது மட்டும் இல்லாம இனிமேல் இப்படியாப்பட்ட கலவரம் நடக்கக்கூடாது, யாருமே இப்படி ஒரு கிளர்ச்சியை செய்யக்கூடாது அப்படிங்கிறத நோக்கமா வச்சுக்கிட்டு தான் அந்த இடத்த சரியா சாய்ஸ் பண்ணியிருந்தாங்க. பட்லந்தன்னு சொல்லப்படுற அந்த இடத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலங்கையில கிளர்ச்சிகள் செஞ்சுக்கிட்டு இருக்க ஜேவிபி கட்சியை சார்ந்த அல்லது அவங்களுடைய ஆதரவாளர்கள் எல்லாரையுமே அந்த கட்சி சார்ந்த அந்த கிளர்ச்சிகள் செய்யக்கூடிய எல்லாரையும் அங்க கொண்டு போயிட்டு ரொம்ப மோசமா கொடுமைப்படுத்தியிருக்காங்க. அதோட இந்த இராணுவ சிப்பாய்களும் சரி, போலீஸ்ல உள்ளவங்களும் சரி, அந்த கிளர்ச்சிக்கு தூண்டுதலா இருக்கக்கூடிய எல்லாரையுமே அங்க மோசமா கொடுமைப்படுத்தினாங்க. அதுக்கான ஒரு சித்திரவதை செய்யக்கூடிய ஒரு இடமா ஒரு மிக பிரதானமான ஒரு களமா இருந்தது இந்த பட்டலந்தை. அது எப்படியாப்பட்ட சித்திரவதைன்னு பாத்தீங்கன்னா, இந்த பத்தாம் தேதி பார்லிமெண்ட்ல இந்த அறிக்கையை சப்மிட் பண்ண பிறகு டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்றேன். ஆனா நான் வாசிச்ச வரைக்கும் அதுல கொடுக்கப்பட்டிருக்க தண்டனைகள் மிக மோசமான தண்டனைகளா இருக்குது. இந்த பல்ப், அதே மாதிரி கண்ணாடி இதெல்லாம் நொறுக்கி அதை சாப்பிட சொல்லியிருக்காங்க. தாரை வந்து நல்லா கொதிக்க வச்சு நல்லா காய வச்சு உடம்புல ஊத்து, முகம் மட்டும் அப்படியே இருக்கும், தலையெல்லாம் அப்படியே இருக்கும், மேல மட்டும் ஊத்த ஊத்துறது. அது இல்லாம இந்த பெருவிரல்ல கயிறை கட்டி விட்டு ஒரு கொக்கியில மாட்டி விடுறது. சோ அந்த அந்த மாதிரியான சித்திரவதைகள் செஞ்சிருக்காங்க. அதோட அவங்க மேல வந்து பெட்ரோலை ஊத்தி எரிச்சிருக்காங்க. முகம் தலையை மட்டும் வச்சுக்கிட்டு மேல அவங்கட்டு அந்த எரியிற வேதனை எல்லாம் அவங்க உணரணும் அப்படிங்கிறதுக்காக அசிட்ல முக்கி எடுத்திருக்காங்க. சோ இதெல்லாம் வந்து பக்கத்துல இருந்து ஒரு நபர் வந்து மிக அழகா ரசிச்சு பேப்பர்லாம் படிச்சுக்கிட்டு அப்படி பார்த்ததாகவும் வரலாறுல நிறைய விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதோட இதை கண்ணால கண்ட சாட்சியங்கள் நிறைய பேரு சாட்சி அளிச்சிருக்காங்க. இது சம்பந்தமா நேரடியா பல மீடியாவுக்கு சாட்சி அளிச்ச சிலருடைய அந்த இன்டர்வியூ வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல லிங்கா கொடுக்குறேன், நீங்க பாருங்க. இதை வந்து யாரு பார்த்துக்கிட்டு இருந்தது பக்கத்துல இருந்து தெளிவா விளங்குது. ஒரு உயர்ந்த மனிதன், வெள்ளை நிறத்துல ஆடை அணிஞ்சிருந்தாரு, அவர் பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்தாரு, நம்ம நாட்டோடைய மிக முக்கியமான பிரதானி அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இந்த இன்டர்வியூ எல்லாம் அந்த காலப்பகுதியில நடந்துச்சு. இந்த பட்லந்தன் சொல்லப்படுற இந்த அறிக்கை வர காலப்பகுதியில இதெல்லாம் நடந்துச்சு. அப்ப கொடுத்த இந்த இன்டர்வியூ வந்து ரொம்ப பாதுகாப்பா சேஃப்டியா தான் கொடுத்திருந்தாங்க. யாருன்னு குறிப்பிட்டு சொல்லல, ஆனா இவர் தான் அப்படிங்கிறதுக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கு. ஏன்னா அந்த அறிக்கை வெளியே வரும்போது அதுல எல்லா தகவலுமே உள்ளடங்கி இருக்கும். சோ அந்த அறிக்கை வெளியே வந்ததுக்கு பிறகு அது ஒரு ஆதாரம். அந்த ஆதாரத்தை வச்சுக்கிட்டு நான் உங்களுக்கு டீட்டெயிலா சொல்றேன் இது யாரு என்னென்ன செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ இப்படியாப்பட்ட ஒரு சித்திரவதை தான் அங்க நடந்துகிட்டு இருந்துச்சு. இந்த சித்திரவதை நடந்து முடிஞ்ச கால, அதாவது இந்த கிளர்ச்சி எல்லாம் ஒடுங்கினதுக்கு பிறகு இந்த முகாமை இழுத்து மூடிட்டாங்க. அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லைங்கிற மாதிரி மூடி மறைச்சிட்டாங்க. ஆனா அங்க இருந்து சில பேர் சாட்சியங்களா வெளியே வந்திருந்தாங்க. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய மிக பிரதானமான போலீஸ் அதிகாரிகளா இருக்கட்டும், ஏன்னா அந்த அந்த மிக பிரதானமான ஒரு நபர், அவரோட பேர் இங்க குறிப்பிட முடியாது. நான் பத்தாம் தேதிக்கு பிறகு பார்லிமெண்ட்ல வெளியிடக்கூடிய அந்த அறிக்கையை வச்சுக்கிட்டு அவருடைய அந்த பேரை சொல்றேன் நானு. சோ அந்த போலீஸ் அதிகாரி வந்து எந்த ஒரு படிப்புமே இல்லாம, அதாவது அவருடைய அந்த குவாலிபிகேஷனை மட்டும் வச்சுக்கிட்டு அடுத்தடுத்த படியில அவர் வந்து அந்த பதவி உயர்நிலைகளை அடைஞ்சுக்கிட்டே போறாரு. ஏன்னா அவருக்கான எந்த ஒரு நேர்முக தேர்வும் இல்லை, எந்த ஒரு படிப்பு, அதாவது அடுத்த கட்ட உயர்நிலைமைக்கு போறதுக்கான எந்த ஒரு இதுவுமே இல்லை. நேரடியாவே அவர் என்ன செஞ்சிட்டாருன்னா அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போயிட்டாரு. சோ இதெல்லாம் வந்து குறிப்பிட்ட ஒருத்தரை வந்து விரல் நீட்டி காட்டக்கூடிய மாதிரி இருந்துச்சு. நீங்க நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், இந்த சித்திரவதை முகாமை வந்து நடத்துறதுக்கு இடத்தை ஒதுக்கி கொடுத்தவர் நம்மளுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. சோ அங்க இருந்தவங்க எல்லாருமே இவருக்கு கீழே செயற்பட்டாங்க. சோ இவங்க செயற்பட்டவங்க யாருக்கு ஆதரவா செயற்பட்டிருப்பாங்க?
சும்மா யோசிக்கக்கூடிய ஒரு விடயம். சோ அங்க சித்திரவதை செய்யப்பட்டிருக்கவங்க யாரா இருக்கும்? இவருக்கு ஆதரவானவங்க அங்க வேலை செய்யறாங்களா இருந்துச்சுன்னா அங்க சித்திரவதை செய்யப்பட்டவங்க இவருக்கு எதிரானவங்களா இருக்கலாம், அல்லது அந்த நேரத்துல ஆட்சி செஞ்சவங்களுக்கு எதிரா இருக்கலாம். சோ இப்படியாப்பட்ட ஒரு அஹ் சூழ்நிலைக்கு பிறகு அந்த சித்திரவதை முகாம் வந்து இழுத்து மூடப்பட்டுச்சு. ஏன்னா எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இப்ப வந்து புதிய ஆட்சி, அதாவது இந்த பட்லந்தை சித்திரவதை முகாம் நடந்த அந்த முகாம்ல நடந்த பல சம்பவங்களை வெளியே கொண்டுட்டு வர்றதை நோக்கமா வச்சு ஆஹ் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க நம்மளுடைய ஜனாதிபதி, முன்னாள் ஜனாதிபதி, அவங்க என்ன செஞ்சாங்கன்னா இந்த விடயத்தை ஒரு மிக முக்கியமான ஒரு பிரச்சாரமா, தேர்தல் பிரச்சாரமா வச்சுக்கிட்டு அந்த காலத்துல வந்து ஆட்சியை கைப்பிடிச்சாங்க. சோ அவங்க வரும்போது நான் வந்து பட்லந்த இந்த சித்திரவதை முகாம் சம்பந்தமா ஒரு ஆணைக்குழுவை நியமிப்பேன், அந்த ஆணைக்குழுவை நியமிச்சு அது மூலமா வர அறிக்கையை வச்சுக்கிட்டு அதுல சம்பந்தப்பட்ட அவ்வளவு பேரையுமே வந்து நான் தண்டனைக்கு உள்ளாக்குவேன், அவங்களுக்கு வந்து சட்ட ரீதியா தண்டனை வாங்கி கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் தேர்தல் பிரச்சாரம் செஞ்சுதான் அந்த சந்தர்ப்பத்துல வின் பண்ணாங்க. அப்ப அது எவ்வளவு முக்கியமான ஒரு அஹ் ஒரு பிரச்சனையா இருந்திருக்கும் அந்த காலப்பகுதியில. சோ அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தோராம் தேதின்னு நினைக்கிறேன். சோ அன்னைக்கு தான் இந்த ஆணைக்குழு வந்து கம்ப்ளீட்டா வந்து அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இந்த அறிக்கையை வந்து கம்ப்ளீட்டா ஃபுல்ஃபில் பண்ணாங்க. சோ இந்த அறிக்கையை வந்து அதுக்கு பிறகு வந்து எந்த ஒரு ஜனாதிபதியுமே சரி, எந்த ஒரு பாராளுமன்ற அமர்வுலையுமே சரி முன்வைக்கப்படலை. இதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அப்பதான் கடைசியா ஜேவிபின்னு சொல்லப்படுற ஜனதா விமுக்தி பெருமுன்ன இந்த கட்சி வந்து அதுக்கு முற்பட்ட காலப்பகுதியில தான் மிக முக்கியமான ஆட்சி பொறுப்புல இருந்தாங்க. அதுக்கு பிறகு இப்போ வரைக்குமே அவங்க ஒரு பலம் வாய்ந்தவங்களா இருந்ததே இல்லை. சோ கடைசியா நடந்த தேர்தல்ல என்பிபின்னு சொல்லப்படுற தேசிய மக்கள் சக்தி, அதாவது ஜேவிபியோட தழுவிய கட்சியாகிய இந்த கட்சி தான் இப்போ வந்து ஆட்சியை பிடிச்சிருக்குது. அதனால இது மிக முக்கியமான ஒரு பேசும் பொருளா இருக்கு. ஏன்னா இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அந்த சந்தர்ப்பத்துல தண்டனைக்கு உள்ளாகினவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த கட்சி சார்பானவங்க. அதனாலதான் இப்ப இது மிக முக்கியமான ஒரு பேசும் பொருளா வந்திருக்கு. எல்லா பெருமையுமே Al-Jazeera தொலைக்காட்சி நிறுவனத்தை தான் சாரும். ஏன்னா அவங்க தான் இந்த விஷயத்த முதல்ல வெளியே கொண்டு வந்தாங்க. சோ அவங்க இந்த விஷயத்த இன்டர்வியூ பண்ண போயிட்டு தான் இது வரைக்குமே கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருட காலமா கிடப்புல கிடந்த ஒரு விடயம் வந்து இப்போ உலகம் முழுக்க ஒரு பேசும் பொருளா வந்திருக்குது. சோ இதே மாதிரி இலங்கையில தமிழ் மக்களுக்கு நடந்த இனப்படுகொலையா இருக்கட்டும், காணாமல் ஆக்கப்பட்டவங்களா இருக்கட்டும், இது சம்பந்தமான எல்லா தகவலையுமே Al-Jazeera ஊடகம் வந்து வெளியே கொண்டு வருமா இருந்துச்சுன்னா நாங்களும் எக்ஸோப் பண்றோம் அந்த தொலைக்காட்சி நிறுவனத்துக்கு. தொடர்ச்சியா பார்த்தோம்னு சொன்னா இந்த அறிக்கையை இப்ப பார்லிமெண்ட்ல சப்மிட் பண்ணி அதுல என்ன தீர்வு எடுக்கலாம்னு யோசிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய ஜனாதிபதி, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கேயோடைய குடியுரிமையை பறிக்கணும், அவரை வந்து சிறைக்கு அனுப்பணும், அவரோட சம்பந்தப்பட்ட அந்த காலத்துல இருந்த மிக முக்கியமான போலீஸ் அதிகாரிகள், அந்த மக்களை கொடுமைப்படுத்தினவங்க, அந்த சித்திரவதைக்கு உள்ளாக்குனவங்க எல்லாருக்குமே தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் மிக பிரதானமான நோக்கமா இருக்குது. சோ எது எப்படியோ இது எல்லாமே ஒரு பழிவாங்குதல் நோக்கத்துக்காக நடக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இது ஜேவிபிக்கு நேர்ந்த ஒரு கொடுமை.
அதுக்காக இப்ப வந்து அவங்க வந்து ஒரு பழி வாங்குதல் நோக்கத்துக்கு செய்யற மாதிரி இருக்குது. இருந்தாலும் கூட சட்ட ரீதியான ஆதாரங்களோட வச்சுக்கிட்டு தான் அவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு தீர்வுக்கு வராங்க. இதே மாதிரி தமிழீழ மக்களுக்கு நடந்த இனப்படுகொலை, அங்க நடந்த சில பிரச்சனைகள், இதெல்லாம் வெளியே கொண்டு வருமா கொண்டு வருமா இருந்துச்சுன்னு சொன்னா இலங்கையில சமத்துவம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே நம்பலாம். சோ பொறுமையா தொடர்ச்சியா பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னும் என்னென்ன விடயங்கள் நடக்க போகுது. எது எப்படியா இருந்தாலும் பத்தாம் தேதி பாராளுமன்றத்துல சமர்ப்பிக்க போற இந்த பட்லந்த அறிக்கையோட விவாதத்துக்கு பிறகுதான் இதுல அந்த பாதிப்பை ஏற்படுத்தினவங்களுக்கு என்ன மாதிரியான தண்டனைகள் கொடுக்க போறாங்க, இதை இப்ப சமர்ப்பிக்கிறதுக்கான நோக்கம் என்ன? கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருடங்களுக்கும் மேல எந்த ஒரு கட்சியுமே இதை வந்து சமர்ப்பிக்கல. அதுக்கான காரணம் ரணில் விக்ரமசிங்க இந்த கட்சியோட சாதகமானவங்க அல்லது இதோட நெருக்கமான தொடர்பு உள்ளவங்க தான் தொடர்ச்சியா ஆட்சியில இருந்தாங்க. அதனாலதான் இது சமர்ப்பிக்கப்படலன்னு சொல் சொல்லப்படுது. சோ இப்ப இது வந்து பாராளுமன்றத்துல முதல் முறையா சமர்ப்பிக்கப்பட்டிருக்குது. இதுக்கு என்ன முடிவு வரப்போகுது, இதுல பாதிப்பை ஏற்படுத்தினவங்களுக்கு என்ன மாதிரியான தண்டனைகள் கொடுக்க போறாங்க, அதெல்லாம் இனி வரும் காலங்கள்ல பத்தாம் தேதிக்கு பிறகுதான் தெரியும். சோ பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னைக்கு இந்த தகவலை தான் நான் உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைச்சது. மீண்டும் இன்னும் ஒரு தகவல் பதிவுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜனா.